இருக்கிறேன். ஏன் இவங்க என்ன போக சொல்றாங்க? அந்த ஊரால எனக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லைங்க. எனக்கு இன்னமும் நான் சொல்றேன், மீனவர் கம்யூனிட்டில சேர்க்கல. இப்ப புயல் வந்ததுல அதுக்கு நிவாரணம் கொடுத்தா, அது கூட எனக்கு தரல. ரேஷன் கார்டு வந்துச்சு, அந்த ரேஷன் கார்டு வாங்கி வச்சுன்னு 6 மாசம் கழிச்சு தான் கொடுத்தாங்க. ஓட்டு வந்தது, ஐடென்டி கார்டு, அதையும் வாங்கி வச்சுன்னு ஓட்டு போட விடாம அடுத்த வருஷம் தான் கொடுத்தாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணு அவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இப்ப ரீசெண்டா என்ன சொன்னாங்கன்னாக்கா, என்ன ஊரை விட்டு போக சொல்லி போகாம இருக்கிறீங்க, பால் வாங்க கூடாதுன்னு கட்டு கொடுத்து வந்து பேசாம இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அடுத்து உங்க ரேஷன் கார்டை கட் பண்ண போற சொல்லியிருக்காங்க. நாங்க எங்க வீட்டுக்காருக்கும் எனக்கும் எதுனா ஒண்ணு ஆனா கூட அவங்க ஊர் சுடுகாட்டுல இடம் தர மாட்டேன்னு எப்பயோ சொல்லிட்டாங்க. அதையும் சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் வந்து கவர்மெண்ட் தான் ஒரு முடிவு எடுத்துன்னு வரணும். எனக்கான உரிமையை கொடுக்கணும்.
இல்ல, அந்த பகுதியில இருந்து கல்யாணம் பண்ணி யாராவது லவ் மேரேஜ் பண்ணி
அவங்க அப்பா அம்மா வீட்டுல ஏத்துக்க ரெடி, இவங்க விட மாட்டாங்க. இந்த மாதிரி அவங்க வந்துட்டாங்கன்னா இப்ப எங்க வீட்டுக்கு கட்டு கொடுத்து வச்சிருக்காங்களா, அதே மாதிரி அந்த வீட்டுக்கும் கட்டு கொடுப்பாங்க. அதனால வந்து அந்த பசங்க எல்லாம் யாரும் வரல. எல்லாம் வெளியில போய் பாத்துட்டு வந்தாலும் சரி, அவங்க இங்க வர மாட்டாங்க. ஆனா இவங்க போயிட்டு பாத்துட்டு வருவாங்க, எல்லாமே செய்யறாங்க, போறாங்க, பேசுறாங்க.
ஓகே.
என் பேரு அங்க. எனக்கு வந்து ஜாதி கொடுமை பண்றாங்க. நான் வந்து மீனவர் பொண்ணு, எங்க வீட்டுக்காரர் வந்து வன்னியர் சார்ந்தவர். அதனால ஊர் உள்ள இருக்கக்கூடாது, நீங்க ஊரு விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்றாங்க. நான் எங்க வீட்டுக்காரர் வந்து வெளியூர்ல வேலை செய்யறாரு. 2 மாசத்துக்கு ஒரு தடவை 3 மாசத்துக்கு ஒரு தடவை தான் வருவாரு. வந்தாலும் 2 நாள் 3 நாள் போயிட்டு வரு. எனக்கு பாதுகாப்பு வேணுன்றதுக்காக நான் எங்க அம்மா வீட்டுல தான் இருக்கிறேன். நான் ஊரு விட்டுலாம் போக மாட்டேன் இப்படின்னு சொல்லி நானும் எங்க வீட்டுக்காரரும் அவங்க கிட்ட 10 வருஷமா போராடிட்டோம். ஒரு ஒரு பஞ்சாயத்துலயும் ஒரு ஒரு வருஷமும் போயிட்டு நாங்க இங்கதான் இருப்போம் இங்கதான் இருப்போம் நாங்க சொல்லி பார்த்துட்டோம், அவங்க கேட்கல. அதுக்கப்புறம் இப்ப ரீசெண்டா சனிக்கிழமை என்ன பண்ணாங்க, நான் ஊரை விட்டு போகலன்னு சொல்லி எங்க தம்பிக்கு வந்து வலைக்கு போக கூடாதுன்னு கட்டு கொடுத்துருக்காங்க, பால் வாங்கக்கூடாதுன்னு கட்டு கொடுத்துருக்காங்க, தெரு குழாயில தண்ணி பிடிக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஆட்டோல போகக்கூடாது சொல்லியிருக்காங்க. இப்ப நான் எங்க தம்பி சொல்றான், எங்க அக்காவை நான் சரி நான் வீட்டு வாடகை கூட எடுத்து நான் வச்சிடுறேன், ஆனா எங்க அக்கா நல்லது கெட்டதுன்னா வர விடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல உங்க அக்கா நல்லது கெட்டதுலாம் வரக்கூடாது, போனா போனதுதான், நீங்க வேணா போய் பாத்துட்டு வாங்க, ஆனா உங்க அக்கா ஊரு உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால எங்க தம்பி வந்து என்ன அனுப்பல, உன்னை வந்து நல்லது கெட்டதுன்னா வர வேணாம் சொல்றாங்க, நான் அனுப்ப மாட்டேன், நீ இங்கேதான் இரு அப்படின்ட்டு என் தம்பி சொல்லிட்டான். இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, 13 பொண்ணு வந்து ஓடுனது உன்னாலதான் அப்படின்னு எல்லாம் பழியும் தூக்கி என் மேல போடுறாங்க. நான் எப்படி காரணமானேன்னு எனக்கே தெரியல. நான் வந்து என்ன ஒருத்தர் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுக்கு வீட்டுல வந்து பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணீங்க சொன்னேன். அவங்க அப்பா அம்மா ஒத்துக்கல. ஆனா அவர் வந்துட்டாரு, வந்து எங்க அப்பா அம்மா ஒத்துக்கினாங்க. ஊர்ல சொல்லிதான் கல்யாணம் பண்ணாங்க. இது வரைக்கும் நாங்க அங்க இருந்துனே தான் இருந்தோம். ஆனா ஒரு ஒரு பொண்ணு ஓடும் போது எங்களுக்கு பிரச்சனை பண்ணின்னு தான் இருந்தாங்க. அப்பெல்லாம் ஊரு விட்டு போன்னு சொல்லின்னு தான் இருந்தாங்க. நாங்க அப்பயும் நாங்க போகல, அங்கேதான் இருக்கிறோம். இப்ப வந்து ரொம்ப பிரச்சனை அதிகமா பண்றாங்க. அதனாலதான் நான் இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்க இங்க வந்திருக்கேன். எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்.
என்ன இப்போதைக்கு பார்க்க போனாக்கா ஒரு 10 பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் ரொம்ப பேசுறாங்களே. மெயினா இப்ப வந்து இது வரைக்கும் இந்த தலைவருங்களாவது உங்க ஊருக்கார் வெளியூர், அதனால நீ இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்ப வந்துக்கிற தலைவர் மட்டும்தான் கரெக்டா ஜாதியை சொல்லி சொல்றாரு. உங்க வீட்டுக்கார மீனவர் ஜாதி இல்லல்ல, நீங்க இருக்க கூடாதுன்னு அவரு தான் சொல்றாரு. அதனாலதான் நான் இப்ப வந்து இங்க வந்திருக்கேன். ஆமா, மைக்ல அலௌன்ஸ் பண்ணாங்க. எங்க தம்பி வந்து வலைக்கு ஏத்த நந்தகுமார், என் தம்பி பேர் நந்தகுமார், அவனை வலைக்கு ஏத்தக்கூடாது, பால் நந்து வீட்டு குடும்பத்துக்கு பால் கொடுக்க கூடாது, அவங்கள ஆட்டோல ஏத்தக்கூடாது அப்படின்னு மைக்ல தான் அலௌன்ஸ் பண்ணாங்க. எங்களை கூட்டு கூட சொல்லல. போன தடவை நான் அந்த கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். என்னை ஏன் போக சொல்றீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் பண்ணு கம்முன்னு தானே இருக்கிறேன், எங்க அம்மா வீட்டுல தானே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்ல உங்களுக்குலாம் வந்து பேசுற உங்ககிட்ட பேசுற தகுதிலாம் எங்களுக்கு இல்ல, நாங்க உங்ககிட்ட பேசணும்னா உங்களுக்கு தகுதி இல்ல அப்படின்னு சொல்லி என்ன அனுப்பிட்டாங்க. என்கிட்ட பேசவே இல்லை. என் தரப்பு கோரிக்கை கூட அவங்க கேட்கல. நாங்களாம் பேசுற ஆள் நீ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேற யாருன்னா வச்சு நாங்க பேசினாக்கா அவங்கள வச்சுலாம் நீ பேசாத, உன் கதையை மட்டும் நீ பேசு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஊரே தெரியாதவங்களாம் வந்து இந்த ஊர்ல இருக்கும்போது நான் ஏன் இருக்கக்கூடாதுன்னு நான் கேக்குறேன். இப்ப தேனில இருந்து வந்து ஒருத்தவங்க வீடு வாடகை இருக்கிறாங்க இத்தனை வருஷமும், அவங்கள ஒண்ணுமே கேட்கல. ஆனா என்ன மட்டும் போக சொல்றாங்க. வீடு வாடகை இருக்க கூடாதுன்னு என்னையும் சொல்லியிருக்காங்க. ஒரே நைட்ல வீடு காலி பண்ணி ரோட்ல எல்லாம் இருந்திருக்கேன் நான் 2 நாள். அதுக்கப்புறம் தான் எங்க அம்மா வீட்டு மேல கொட்டா போட்டுன்னு நான் இருக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் வந்து அந்த தேனில இருந்து வந்து வீடு வாடகை இருக்கிற சொல்றவங்க வந்து அந்த வீடு வாடகை விட்டுக்கிறவர் வந்து ஊர்ல பெரிய ஆளு, அதனால அவங்கள பத்தி பேச மாட்டுறாங்க. அவங்க எங்களுக்கு வந்து கேட்கறதுக்கும் சொந்தக்கார சப்போர்ட்டும் இல்ல, யாரும் சப்போர்ட் பண்ணவும் மாட்டாங்க அந்த ஊர்ல. அதனால எங்களையே கூப்பிட்டு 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 அசிங்கப்படுத்துறாங்க. எங்க சித்தப்பா பொண்ணு ஒண்ணு ஆந்திரால இருந்து கல்யாணம் பண்ணி வந்தது. ஆனா அவங்க மருமகனை பத்தி இது வரைக்கும் எதுவுமே பேசுனது கிடையாது, கேட்டதும் கிடையாது. எங்க வீட்டுக்காரர் மட்டும்தான் அடிக்கடி கூப்பிடுவாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குது. என்ன இன்னும் மீனவர் கம்யூனிட்டியில சேர்க்காம தான் இருக்கிறாங்க. என் பசங்களையாவது சேர்க்கணும். ஆனா என் பசங்க நான் என்னோட கம்யூனிட்டி போட்டு தான் நான் ஜாதி சான்றிதழ் வாங்கியிருக்கேன். என்ன சேர்க்கறதுனால பரவாயில்ல, ஆனா என் பசங்க வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா சேர்க்கணும். எங்க வீட்டுக்காரர் சொல்ற மாதிரி வெளியூருன்னு சொல்லிட்டு என் பசங்களை சொல்லக்கூடாது.
சரிம்மா, உங்க பேரு?
என் பேர் அங்கமுத்து, மண்டாயப்புதுக்குல இருந்து வரேன்.
உங்க வீட்டுக்கு பேரு?
தாமரை கண்ணன்.
வருஷம் வருஷம் 9 பேர் 9 பேர் எங்க ஊர்ல தேர்ந்தெடுத்து வைப்பாங்க. நான் கல்யாணம் பண்ணதுல இருந்து வருஷத்துக்கு ஒரு தரம் இவங்க கூட்டு கூட்டு கேட்பாங்க, ஏன் உன் பொண்ணை இங்க வச்சுக்கிற, ஏன் உன் பொண்ணை இங்க வச்சுக்கிறேன்னு. என் பொண்ணு என் வீட்டார் மருமானம் வந்தாரு நான் வச்சிருக்கிறேன் ஆன்ட்டு சொன்னேன். அதெல்லாம் இருக்கக்கூடாது, நீங்க ஏன் இருக்கக்கூடாதுன்றீங்க, நாங்க இஷ்டப்பட்டு எங்களால முடியல, எங்க வீட்டுக்காரர் ஊனமுற்றவர், நான் 4 பொட்டை கட்டி வச்சுக்கிறேன், எங்களால முடியல, நான் கட்டி விட்டு வீட்டார் மருமானம் வச்சுக்கிறேன்னு சொன்னேன். அதெல்லாம் இருக்கக்கூடாது, வெளியே இது அந்த ஊர்ல என் வீட்டுல தான் இருக்கிறாங்க, என் வீட்டுல தான் இருப்பாங்க.
அப்புறம் கஷ்டம் மறுபடியும் போன மாதம் அம்மா அன்னைக்கு கூட்டம் வச்சாங்க. இதுக்கு முன்னாடியே என்ன பண்ணாங்க, கையெழுத்து போடு கையெழுத்து போடுனாங்க. நான் சொன்னேன், என் பொண்ணு என் வீட்டில் தான் இருக்கும், நான் கையெழுத்து போட்டால் கூட என் வீட்டில் தான் இருக்கும். உனக்கு புள்ள முக்கியமா பொண்ணு முக்கியமான்னு கேட்டாங்க. எனக்கு பிள்ளையும் வேணும் பொண்ணு வேணும், நான் போய் என் பொண்ணு வேணும்னு தான் கையெழுத்து போடுவேன் அப்படின்ட்டு போட்டு வந்தேன். அதுக்கு பிற்பாடு என்ன பண்ணாங்க, கூட்டு ஒரு நாள் கேட்டாங்க. அப்பயும் அந்த மாதிரி தான் கேட்டாங்க, நீ எப்படி ஒன்றா வச்சுக்கிற உன் பொண்ணை? என் பொண்ணு என் கூட தான் இருக்குன்னு சொல்கிறேன், அப்புறம் எப்படி ஒன்றா வச்சுக்கிறேன்னு சொல்கிறேன், நாங்கள் கட்டு கொடுக்க போகிறோம். சரி கொடுத்துருங்க. அந்த பத்து முன்ன சனிக்கிழமை அன்னைக்கு கட்டு கொடுத்தாங்க. கடையில் எந்த செலவும் கொடுக்கக்கூடாது, எந்த செலவும் போகக்கூடாது, அவங்கள ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறோம் ஆன்னுட்டு சொன்னாங்க. அப்புறம் என் பொண்ணு சொல்லிச்சு, ஏம்மா ஏம்மா நான் கேஸ் கொடுக்க போறேன், நீ என்னம்மா சொல்ற? ஏம்மா இத்தனை வருஷமா அவங்கள நான் கஷ்டப்பட்டு குடும்பம் பண்ணிட்டா, நீ ஏன் அந்த கஷ்டத்தை அனுபவிக்காத, என் கஷ்டம் என்னோட போகட்டும், நீ என்ன பண்ணு, நீ கேஸ் கொடு, நான் வரேன், என் புள்ள வர தேவையில்ல, நான் வரேன், நான் தானே ஒன்று பெத்தா, நான் வரேன் ன்னுட்டு இங்கே வந்து கேஸ் கொடுக்க வந்தோம்.
எதுல சொன்னாங்க? தந்திரா போட்டாங்களா இல்லை கோயிலில் சொன்னாங்க?
கோயிலில் மைக் கட்டி வச்சுக்கிறாங்க, தெரு தெரு ஒரு மைக்கு, அந்த மைக்கில் சொன்னாங்க, கூடாது, கடையில் செலவு கொடுக்கக்கூடாது, அவங்கள ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுக்கிதோ ஆன்னுட்டு சொன்னாங்க. நாளைக்கு ஏற்றக்கூடாது ஆன்னுட்டு என் பிள்ளைக்கு கட்டு கொடுத்துட்டாங்க. ஏன்னா என் பிள்ளைக்கு கட்டு கொடுத்துட்டேன், என் பொண்ணை அனுப்பிட்டான்னு அவங்க அந்த மாதிரி கட்டு கொடுத்தாங்க. நான் என்ன பண்ணேன், நம்ம இத்தனை வருஷம் கஷ்டம் அனுபவிச்சிட்டோம், இவங்க கொடுத்த டார்ச்சர்லாம் நம்ம தாங்கிக்கணும், இதுக்கு மேல்பட்டு நம்ம பொண்ணு அந்த மாதிரி எதனா கூடாது. மரக்காணம் வீடு வாடகை சொல்லு, மரக்காணம் வீடு வாடகை சொல்லுன்னா அவரு 2 மாசம் 3 மாசம் வண்டி ஓட்ட போயிடுறாரு. அந்த தனிப்பட்ட பொண்ணு போய் நான் எங்க அதை வீடு வாடகை விட்டு இந்த காலத்துல யாருன்னா இருக்க முடியுமா தனியா? வீட்டு ஆம்பளைங்க கூட இருக்கிறதே என்னென்ன கொடுமையே நடக்குது. அந்த மாதிரி இருக்கணும். நான் அதை எப்படி தனியா அனுப்பி விடுவேன் வீடு வாடகை எடுத்து? நான் விட மாட்டேன், நீ அனுப்பிதான் ஆகணும். நான் அனுப்ப மாட்டேன்னு பற்றி என் பிள்ளைக்கு கட்டு கொடுத்துட்டாங்க. அதனால தான் இங்கே வந்தா நான் கேஸ் கொடுத்தேன்.
தேவையான பொருள்லாம் எங்க வாங்க?
நடந்து ரோட்டுக்கு போகணும், ரோட்டில் போய் தான் வாங்கிட்டு வரோம்.
அம்மா, இதே மாதிரி உங்க பிள்ளைங்க மட்டும் கட்டுப்பாடா ஊர்ல வேற பட்டங்க இருக்காங்க?
வேற அந்த ஊர்ல யாரும் இல்லை, என் பிள்ளைக்கு வரைக்கும் தான் கட்டு கொடுத்து வச்சுக்கிறாங்க.
ஒன்றா.
வேலைக்கு விட்டு ஏற்றக்கூடாது, கடையில் செலவு கொடுக்கக்கூடாது. அதனாலதான் நாங்கள் இங்கே வந்தோம் கேஸ் கொடுக்கோம். இவங்க என்னன்றாங்க, நீங்கள் மரக்காணத்தில் போய் ஸ்டேஷனில் கேஸ் கொடுங்கன்னாங்க. நாங்கள் மரக்காணத்தில் போய் ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்தா என்னன்னுவாங்க, கூட்டம் மற்ற பேரும் பேசுவாங்க. அப்புறம் அவங்கள கூப்பிடுவாங்க ஸ்டேஷனில், கூப்பிட்டு இந்த மாதிரி இவங்க கேஸ் கொடுக்குறான்னு சொல்லுவாங்க. அவங்க என்னன்னு சொல்லுவாங்க, அவங்க கேஸெல்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க, அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு தான் நான் இங்கே வந்தேன். இத்தனை 10 வருஷமா நான் அனுபவிச்சுட்டேன். இந்த 10 வருஷத்துக்கு மேற்பட்டு இப்போ என் பொண்ணு அனுபவிக்க கூடாதுன்னு தான் நான் இங்கே வந்தேன். என் பேர் சரோஜா, எங்கள் வீட்டுக்கார் பேர் சடையாண்டி. அவர் காலமாகி 4 மாசம் ஆகுது. அவர் காசு கூட வரவிட்டாத பண்ணிட்டாங்க.
ஊனமுற்றோர் தொகை.